ஹாய் எவ்ரிஒன், டின்னருக்கு இன்றைக்கி இட்லி உப்புமா தான் நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் பாருங்கள். அப்புறம் என்ன, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றணும். அப்புறம் கடுகு கொஞ்சம் சோம்பு போட்டு வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டு வதக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு என் சிஸ்டர் மஞ்சத்தூள் போடுறாங்க. இதை போட்டுட்டு அந்த பாருங்கள், இதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இட்லி எல்லாம் ரெடி. அதை எடுத்து அதில் போட்டு அவ்வளோதான், போட்டு எடுத்துருவா. அப்புறம் இது தோசைக்கு சட்னி, தக்காளி சட்னி வச்சுருக்கா. நெக்ஸ்ட்டு தோசை ஊற்றுறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. மீன் குழம்பு இருந்தது எங்கே, அது மாவு தான் இருக்குது அதில். மீன் குழம்பு இருந்தது, அது அங்கே இருக்கும், டைனிங் ஹாலில் வச்சுருக்காங்க போல். இதான் நாங்கள் சும்மா நான் ஹெல்ப் பண்ண வந்தேன். சரி அப்படியே உங்களுக்கும் காட்டுவோன்ட்டு காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்க. என்ன தோசைக்கல்ல வைக்கணுமா? தோசை ஊற்ற போகிறோம். எனக்கு இட்லி உப்புமாலாம் ரொம்ப பிடிக்கும், my favourite. நான் எல்லாத்தையுமே நானே காலி பண்ணிடுவேன். அதுவும் என் சிஸ்டர் நல்லா ரொம்ப பண்ணுவாள். பாருங்க. ஆய் அவ்வளோதானா குண்டுமணி, அவ்வளோதானா? இதை எடுத்து போடணுமா? அவ்வளோதான், இட்லி எடுத்து அதில் போடணுமா. சும்மா நாங்கள் வெளியில் வேறு போயிட்டு வந்தனால ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தோம். அதெல்லாம் சாப்பிட்டதுனால வயிறு வேறு ஃபுல்லாக இருக்குது. சும்மா ஆளுக்கு கொஞ்சம் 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 சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு அப்புறம் நைட்டில் பசி வந்துட்டுன்னா என்ன பண்ணுறது? அதனால சாப்பிடலைன்னா என் சிஸ்டர் கத்துவா, அதுக்கு தானே நான் சாப்பிட சொன்னேன் அப்படின்னு. அதனால தான் சரி இதை கொஞ்சம் ரெடி பண்ணி சாப்பிட்டுப்போம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்கள், அவ்வளோதான், இட்லி உப்புமா ரெடி. இன்னும் இது நல்லா பிசைஞ்சு விடணும். என் சிஸ்டர் இதெல்லாம் பண்ணியிருக்கா. நான் இதுவே சாப்பிட்லன்னா திட்டு விழும். அவ்வளோதான். இதில் நீங்கள் கொஞ்சம் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நெய்லாம் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எங்கள் வீட்டில் நெய் இல்லை, அதனால் நான் ஆட் பண்ணல. இல்லைன்னா நான் இந்த மாதிரி செஞ்சேன்னா நான் நெய் ஊற்றிடுவேன். எல்லா இதுக்குமே எனக்கு நெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். அதனால் இதில் நெய் ஊற்றி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் இன்றைக்கி டின்னர். நாங்கள் எல்லாம் சாப்பிட போகிறோம். மழை வேறு, கிளைமேட் வேறு நல்லா சில்லுன்னு இருக்குது திருச்சியில். நல்லா சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதான். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய். ஐயோ, இன்னும் ஆஃப் ஆக மாட்டேங்குது.